அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். நாம் ஒரு விஷயத்துல எவ்வளோ நம்பிக்கை வைக்கிறோமோ அவ்வளோவுக்கு அவ்வளோ தான் அந்த செயல் நடக்கிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்கு. எந்த ஒரு விஷயத்துல நம்ம முழுமையா ஒரு துளி சந்தேகம் கூட இல்லாம எந்த ஒரு விஷயத்தை நம்புறோமோ அந்த விஷயத்தை பிரபஞ்சம் 100% நம்மளுக்கு நடத்தி கொடுக்கும். கொஞ்சம் டவுட் இருந்தாலும் அது நடக்கிறதுக்கான பாசிபிலிட்டி அதுல பாதாளத்துல இருக்கும். இவ்வளவுதான். ஒரு துறவி ஒரு ஆத்து ஓரத்துல ரொம்ப நாள் மெடிடேஷன் பண்ணிட்டு இருக்காரு. ஒரு சாதகம் பண்றதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. அதாவது தண்ணி மேல நடக்கிறதுக்கான ஒரு மந்திரத்தை கண்டுபிடிக்கிற ஒரு முயற்சியில அவர் இருக்கார். அவர் என்ன சாப்பிடுவாருன்னு கேட்டீங்கன்னா ஆட்டு பால் தான் சாப்பிடுவாரு. ஆத்துக்கு அந்த கரையில ஒரு குடிசை இருக்கு. அந்த குடிசையில ஒரு அம்மாவும் ஒரு சிறுமியும் வசிக்கிறாங்க. அந்த அம்மா பால் கறந்து அந்த சிறுமிகிட்ட கொடுப்பாங்க. தண்ணி ரொம்ப ஓடாது, கொஞ்சம் தான் ஓடும். நம்ம ஒரு சிறுமி இறங்கி நடந்து வர்ற அளவுக்கு தான் தண்ணி ஓடும். அவ அந்த டெய்லி அந்த ஆட்டுப்பாலை கறந்து எடுத்துட்டு வந்து அவருக்கு சாப்பிட கொடுத்தார். இதை தவிர வேற எதுவும் அவர் சாப்பிட மாட்டாரு. இப்படி பல நாள் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. ஒரு நாள் இந்த மாதிரி பால் எடுத்துக்கிட்டு அங்கேருந்து கிளம்புறப்போ அம்மா சொல்றாங்க, கிளைமேட் சரி கிடையாது, மழை தூறிக்கிட்டு இருக்கு, அதாவது ஒரு இடத்துல மழை பெய்யுது, அது கூடிய சீக்கிரத்துல ஆத்துல வெள்ளமா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, நாளைக்கு இந்நேரத்துக்குலாம் ஆத்துல கடுமையான வெள்ளம் போயிட்டு இருக்கும், அதனால நாளைக்கு பால் கொண்டு வர முடியாதுன்னு இப்பயே சொல்லிட்டு வந்துரு, அவர் வேற ஏதாச்சும் ஏற்பாடு பண்ணிப்பாரு அப்படின்னு சொல்றாங்க. சிறுமியா அந்த மாதிரி வந்து பாலை கொண்டாந்து கொடுத்துட்டு, நாளைக்கு ஆத்துல இந்நேரத்துக்குலாம் வெள்ளம் போகுமா, அதனால நாளைக்கு பால் கொண்டு வர முடியாது, நீங்க வேற ஏதாவது ஏற்பாடு பண்ணீங்க ஐயா அப்படின்னு சொல்றாங்க. அப்ப துறவிக்கு ஓகே, வேற எதாவது என்ன பண்ண முடியும், வேற ஏதாச்சும் ஏற்பாடு பண்ணிக்கலாம்னு நினைக்கிறாரு. ஆனா ஒரு சின்ன என்ன நினைக்கிறாரு, ஒரு விளையாட்டா அந்த குழந்தைகிட்ட, அதனால என்ன, நான் வந்து எனக்கு தண்ணி மேல நடக்கிறதுக்கான மந்திரம் தெரியும், அந்த மந்திரத்தை நான் சொல்லித்தரேன், நீ அதை சொல்லிக்கிட்டே நீ வந்து வந்தீன்னா பாலை எடுத்துட்டு வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. சும்மா விளையாட்டா தான் சொல்றாரு, சின்ன குழந்தை தானே எங்க ட்ரை பண்ண போறா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கையில சொல்றாரு. சரி, அந்த பொண்ணு என்ன சொல்றா, சரி ஐயா நீங்க வந்து அதை எனக்கு கத்துக் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறா. அப்போ வந்து என்ன சொல்றாரு, நீ பால் எடுத்துக்கிட்டு கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ணான்னு சொல்லிக்கிட்டே ஆத்து மேல நடந்து வந்தீங்கன்னா தண்ணி மேலேயே நீ நடந்து வந்துடலாம் அப்படின்னு சொல்றாரு. சும்மா விளையாட்டுக்கு தான் சொல்றாரு, அது அவர் ட்ரை பண்ண மாட்டாங்கிற ஒரு நம்பிக்கையில சொல்றாரு. சரின்னு சொல்லிட்டு, ஆனா அந்த குழந்தை என்ன பண்றா, அதை முழுசா நம்புறா, இதுதான் மந்திரம் போல இருக்கு தண்ணி மேல நடக்கிறதுக்குன்னு சொல்லிட்டு அவ நம்புறா. திரும்பி போயிடுறா. போயிட்டு மறுநாள் அதே மாதிரி அந்த நேரத்துக்கு ஆத்துல கடுமையான வெள்ளம் போயிட்டு இருக்குது. பால் எடுத்துட்டு கிளம்புறா. அம்மா சொல்றாங்க, இந்த மாதிரி இந்த வெள்ளத்துல நீ எப்படி போவ, உனக்கு நீந்த தெரியாது, நீ போவாதன்னு சொல்லி தடுக்கிறாங்க. ஆனா அவ கேட்கல, எனக்கு வந்து தண்ணி மேல நடக்கிறதுக்கான மந்திரம் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு விடாப்புடியா அவ தண்ணி மேல ஏறி கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ணான்னு சொல்லிக்கிட்டே அப்படியே நடந்து வரா. என்ன ஆச்சரியம் பாருங்க, தண்ணி மேல அவ அழகா நடந்து வந்துடுறான். இதை பார்த்துட்டு இருந்த துறவிக்கு பெரிய ஆச்சரியம், இவ எப்படி தண்ணி மேல நடந்து வரா, இவளுக்கு ஏதோ சித்து வேலை தெரியும் போல இருக்கு அப்படின்னு நினைக்கிறாரு. வந்த உடனே கேட்கிறார், நீ எப்படி தண்ணி மேல நடந்து வந்த அப்படின்னு சொல்லி பதறி போய் கேட்கிறாரு. அப்போ அவர் சொல்றாரு, நீங்க சொன்ன மந்திரத்தை சொல்லிட்டு தான் வந்தேன், கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ணான்னு சொல்லிக்கிட்டே வந்தேன், அழகா நடந்து வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இதை பாருங்க, திருப்பி அதை மாரியே வந்து கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ணான்னு சொல்லிக்கிட்டே திருப்பி பாலை கொடுத்துட்டு நடந்து அந்த கரைக்கு போயிடறான். இவருக்கு ஒரு டவுட் வந்துடுது, உண்மையிலேயே இதுதான் மந்திரமா, இல்ல இந்த பொண்ணுக்கு வேற ஏதோ ஒரு மந்திரம் தெரிஞ்சு நம்ம கிட்ட ஏமாத்துறாளா அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு ஒரு டவுட் வந்துடுது. இவர் என்ன பண்றாரு, நம்ம இதை டெஸ்ட் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சந்தேகத்துல, நம்பிக்கை இல்லை, சந்தேகத்திலேயே என்ன செய்யறாரு, கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ணான்னு வந்து அந்த ஆத்து வெள்ளத்துல இறங்குறாரு, மூழ்கி போயிடுறாரு. இப்ப பாருங்க, மந்திரம் ஒண்ணுதான், ஆனா சிறுமிக்கு அந்த மந்திரம் பலிச்சுது, ஆனா துறவிக்கு அது பலிக்கல. இத்தனைக்கும் அவர் சொல்லி கொடுத்த மந்திரம் தான். இப்ப இதுல மந்திரத்துல ஒரு விஷயம் இல்ல, அதுல எந்த அளவு நம்பிக்கை வச்சாங்க ரெண்டு பேருமே அப்படிங்கிறது தான். அந்த பொண்ணு முழுசா நம்பினா 100%, எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. பெரியவர் துறவி, அவர் சொல்றாரு 100% அது உண்மையாதான் இருக்கும், அவர் இவ்வளவு நாளா அதை தான் ட்ரை பண்ணிட்டு இருக்காரு, அதனால அவர் சொல்றாரு அது உண்மைன்னு அந்த பொண்ணு நம்பினா. வேற எந்த விதமான மாற்று கருத்துக்குமே அவ மைண்ட்ல இடமே இல்லை. ஆனா துறவிக்கு டவுட்டு, இது இந்த மந்திரம் இதுதான் மந்திரமா, இந்த மந்திரத்துக்காக தான் இவ்வளவு நாள் நம்ம உழைச்சிக்கிட்டு இருக்கோமான்னு அவருக்கு ஒரு டவுட், அதனால டெஸ்ட் பண்ணி பார்க்கணும்னு இறங்குறாரு. அப்ப பிரபஞ்சம் அவருக்கு ஹெல்ப் பண்ணாது. ஸோ நம்ம எவ்வளோ வந்து நம்பிக்கை வைக்கிறோமோ அந்த அளவுக்கு தான் அந்த ஒரு விஷயம் நடக்கிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. இது இன்னொன்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு விஷயத்துல நம்ம முழுசா ஒருத்தர் நம்பிக்கை வச்சிருக்காருங்கிறப்ப அந்த நம்பிக்கையை உடைக்கிற மாதிரி நம்ம ஒரு விஷயத்த சொல்றதோ ஒரு விஷயத்து மாதிரி நடந்துக்கிறதோ அது அதை விட பெரிய பாவம். நம்பிக்கையை உடைக்க கூடாது. அந்த நம்பிக்கையில தான் இந்த உலகமே இயங்கிக்கிட்டு இருக்கு. எப்பயுமே அந்த நம்பிக்கையை உடைச்சிட்டே எல்லாமே உடைஞ்சு போகும். கடவுள் இருக்கிறாரு அப்படின்னு நம்புறவனுக்கு கடவுள் இருக்கார், கடவுள் இல்லைன்னு நம்புறவங்களுக்கு கடவுள் இல்லை, அவ்வளவுதான். கடவுள் இருக்கானா இல்லையான்னு டவுட்டா பாக்குறாங்க பாருங்க, அவங்களுக்கும் கிடையாது, கடவுள் இல்லை. ஸோ எப்பயுமே பார்த்தா கடவுள் இருக்காரு இருக்காரு ஆனா இல்லை, அவ்வளவுதான். இருக்காரு ஆனா இல்லை. யாருக்கு இருக்காரு? யார் நம்பிக்கை வைக்கிறாங்களோ அவங்களுக்கு இருக்காரு, யாருக்கு நம்பிக்கை இல்லையோ அவங்களுக்கு இல்லை. இதுதான் வாழ்க்கை. எப்பயுமே நம்ம எந்த விஷயத்த முழுமையா நம்புறோமோ, கண்மூடித்தனமா நம்புறோமோ, அந்த நம்பிக்கையை இந்த பிரபஞ்சம் ஏதாவது ஒரு வழியில நடத்தியே தீரும். நம்பிக்கை இல்லாம எதெல்லாம் டவுட்டோட நம்ம செய்யறோமோ அந்த விஷயத்துக்கு சக்சஸ் ரேட் ரொம்ப ரொம்ப கம்மி. இதை நீங்க புரிஞ்சுக்கிட்டு எந்த விதமான நம்பிக்கையை நம்ம வச்சு நம்மளுடைய வாழ்க்கை பயணத்தை அமைக்கணும் அப்படிங்கிறத நாம தான் முடிவு பண்ணிக்கணும். அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன்.